அதான் ரிவ்யூ பண்றோம்.
அப்படிதான் பேசுறாங்க.
அது மாதிரி எல்லாமே இருக்காது, ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். அது சார் இல்ல இல்ல அது மாதிரி இருக்கும்.
இல்ல, இது இன்னைக்கு நடந்தது சார், இன்னைக்கு நடந்தது. சீமான்பட்டியில இன்னைக்கு நடந்தது.
நான் முழு முழுமையா இல்லைன்னு
இல்ல, கையை பிடிச்சி வெளியே இழுத்து விடுறாங்க.
அரசு மருத்துவமனை ஊழியர்கள் மக்களை மரியாதையாக நடத்துவதில்லை என குற்றம் சாட்டிய செய்தியாளருக்கு அமைச்சர் ma subramanian பதிலடி கொடுத்துள்ளார்.
இல்லாம ஏ ஓரமா போ அப்படிதான் வந்து பேசுறாங்க.
இல்ல இல்ல அதான் இப்போ அதான் ரிவ்யூ பண்றோம்.
செக்யூரிட்டி முத கொண்டு ஸ்டாஃப் நர்ஸ் முத கொண்டு அப்படிதான் பேசுறாங்க.
அது மாதிரி எல்லாமே இருக்காது, ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். அது சார் இல்ல இல்ல அது மாதிரி இருக்கும்.
இல்ல, இது இன்னைக்கு நடந்தது சார், இன்னைக்கு நடந்தது. சீமான்பட்டியில இன்னைக்கு நடந்தது.
நான் முழு முழுமையா இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல, கையை பிடிச்சி வெளியே இழுத்து விடுறாங்க. ஆதாரத்தோட தான் சொல்றாங்க.
அது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா இனிமேல் சரி பண்ண சொல்லி சொல்லுவோம்.
எல்லாமே சும்மா சொல்லுங்க.
சார், பல் பல்நோக்கு மருத்துவமனையில் ஆரம்ப சுகாதார பணிபுரியும் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ஜாயின் பண்ணாங்க பிரைவேட்டாக தற்காலிக பணியில். அவங்க நிரந்தரப்படுத்த முடியுமா?
எங்க எங்க அது?
பல்நோக்கு.
வேலூர் பிஹெச்ல சார், ஆரம்ப சுகாதார நிலையத்தில்
பிஹெச்ல சார், பிஹெச்ல.
ஆ
ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டாம் தற்காலிக பணியாக நியமிக்கப்பட்டது.
ஆ இல்ல இல்ல தற்காலிக பணியாளர்கள் நாங்க எம்ஆர்பியில எம்ஆர்பியில எடுக்கிற தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
எம்ப்ளாய்மெண்ட் மட்டும்.
ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிற பணி நியமன பணி நிய பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்ய முடியாது. என்னன்னா அவங்களுக்கு வந்து இந்த கம்யூனல் ரொட்டேஷன் இல்லாம வேலைக்கு வர்றவங்க அவங்கள அது மாதிரி பண்ணா கோர்ட்டுமே ஒத்துக்காது. அதுக்காக தான் இப்போ எம்ஆர்பிங்கிற ஒரு நிர்வாகம், மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, எல்லா பணி நியமனங்களுக்குமே நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதுக்கு அவங்களுக்கு தேர்வு நடத்தி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், கம்யூனல் ரொட்டேஷன் இதெல்லாம் நடத்தி முறையாக எடுக்கிறாங்க. ஒப்பந்த பணியில் எடுக்கிறவங்க அந்தந்த தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து எடுக்கும் போதே சொல்லுவாங்க, இது தற்காலிகம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவுறுத்தி தான் எடுப்பாங்க. எடுத்த உடனே அவங்கள வந்து இங்க நிரந்தரம் பண்ணி தான் அவங்கிறது பண்ணவும் முடியாது, கோர்ட்டே அதுக்கு ஏத்துக்காது.
இப்போ தற்கால பணி பணியாளர் தற்கால பணியாளர் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வந்து ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அந்த இது ஏஜ் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்ய முடியுமா சார்?
இல்ல இல்ல அதுதான் நான் சொன்னேனே, இப்போ இந்த கம்யூனல் ரொட்டேஷனுங்கிறது இருக்க, இது இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில எங்கேயாவது பாதிப்பு வந்ததுன்னா கோர்ட்டுங்களே ஒத்துக்காது. அதனால அவங்க வந்து அடுத்தடுத்த தேர்வுகளில் கலந்துக்குன்னு உள்ள வரத்துக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ எம்ஆர்பி வந்து எது இப்போ இப்பவும் கூட டாக்டர்ஸ் ஒரு ஆயிரத்தி நூறு பேருக்கு கொடுத்துருக்கோம். தேர்வு நடக்க போகுது டிசம்பர் பதினொன்று பன்னெண்டுல நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கிராம சுகாதார செவிலியர்களுக்கு இது நடக்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.